வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காருண்யா ப்ளஸில் வந்து எல்லாமே நமக்கு டபுள் டபுளாக கொடுத்துட்டாங்க. அதாவது தொண்ணூற்றி ஒன்பது, அதே மாதிரி அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுன்னு கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமான நம்பராக தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் நமக்கு எதிர்பார்த்தபடி நமக்கு வந்து ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. நம்ம அதாவது நாலாம் நம்பர் அல்லது ஆறாம் நம்பர் கண்டி ஒன்பதாம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரணும். அதே மாதிரி ரெண்டு நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருந்து ஒரு நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய உங்களுக்கு வெள்ளிக்கிழமை நிர்மல் கம்பெனி ட்ரா இருக்குது. இந்த நிர்மல் கம்பெனி ட்ராவில் நமக்கு நானூற்றி பன்னெண்டாவது குழுக்கள் நானூற்றி பன்னெண்டாவது குழுக்கள் தான் நாளைக்கு. நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். அது போக ப்ளஸ் நமக்கு ஒரு ஒரு சில நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கொடுக்குறோம். ஏன் அப்படின்னா இன்றைக்கி வந்து நமக்கு எல்லா நம்பருமே வந்து நமக்கு வெறும் ஒன்பது நம்பர் மட்டுமே இருக்குது. அப்போ நமக்கு ஒன்பது ஒன்பதுன்னு வர்றப்ப நமக்கு என்ன வருது அப்படின்னா இந்த ரெண்டு நம்பருக்கான கால்குலேஷன் மட்டுமே இருந்தால் போதும். அதாவது ஆறாம் நம்பருக்கும் ஒன்பதாம் நம்பருக்கும் சேர்ந்த மாதிரி ஒரு கால்குலேஷன் மெத்தடை கொண்டு வந்தாலே உங்களுக்கு ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அந்த வகையில் நம்ம வந்து நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எதனாலன்னா இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுன்னு வந்திருக்கு இல்லையா, இது நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்த நம்பர். ஏன்னா நமக்கு ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு நம்பர் வரும்னு ஏற்கனவே தெரியும், தெரிஞ்சதை நம்ம கொடுத்தோம். ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தொண்ணூற்றி ஒன்பதுன்னு ஒரு நம்பர் இருக்கா. நமக்கு ஒவ்வொரு நம்பர் வர்றப்ப நம்ம தெளிவாக சொல்லிடுவோம் இந்த மாதிரி நமக்கு இந்த மாதத்தில் வரப்போகுது அப்படின்னு. அதே மாதிரி தான் நமக்கு இந்த மாதம் வந்து நமக்கு தொண்ணூற்றி ஒன்பது நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். இந்த மாதிரி லாஸ்ட்டில் வந்து பிசியில் வந்து தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் வரப்போகுது அப்படின்னு ஏற்கனவே சொல்லிட்டோம். அதே மாதிரி முப்பத்தி மூணுங்கிற நம்பரும் நமக்கு ஏற்கனவே ஒரு ஏங்க நீங்கள் இதெல்லாம் வருது நீங்கள் எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சின்ன கால்குலேஷன் தான், ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை. இங்கே ஒன்று ஒன்றுன்னு பிசியில் அடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பிசியில் வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு நம்பர் டபுள் நம்பர் வந்து விழுந்துருச்சுன்னா தொடர்ச்சியாக அந்த பிசி மட்டுமே க டார்கெட் பண்ணி இந்த மாதிரி டபுள்ஸ் வரும். புரியுதுங்களா? அதில் தான் நான் என்ன சொன்னேன், இப்போ பாருங்கள் ஒன்று ஒன்று வந்துச்சா, அதுக்கப்புறம் ஜீரோ ஜீரோன்னு பிசி வந்துச்சா, பிசி நமக்கு என்ன வந்துச்சு, ஜீரோ ஜீரோன்னு வந்துச்சு, வராமல் இல்லை வந்துச்சா, வந்துச்சு. இது மாதிரி தான் நமக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம், அதே மாதிரி வந்துச்சு. அதே மாதிரி நம்ம என்ன நினச்சோம், ஒன்பது ஒன்பதுங்கிறது நமக்கு வருங்க அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொன்னோம். அதே மாதிரி ஒன்பது ஒன்பதுங்கிறது நமக்கு வந்துருச்சு பிசியில். அதே மாதிரி மூணு மூணுங்கிறது மறுபடியும் நமக்கு பிசியில் வரும். அது எதிர்பார்த்துட்டு இருக்கேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அதுவும் இந்த மாதத்துக்குள்ளேயே ஒரு அஞ்சு நாள் இருக்குது, அதுக்குள்ளேயே ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. பிசியை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் ஆடுவாங்க. அதே மாதிரி நமக்கு இந்த மாதத்துலேயும் நமக்கு பிசியில் முப்பத் முப்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பர், அதாவது ஆமாம் மூணு மூணு முப்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இப்போ தொண்ணூற்றி ஒன்பது வந்துச்சு இல்லையா, அதே மாதிரி முப்பத்தி மூணுங்கிற நம்பரும் இந்த மாதம் எண்டு கூட நமக்கு வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம ஏற்கனவே என்ன சொன்னால் இந்த மாதிரி ஜீரோ வரப்போகுது அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். டபுள் ஜீரோ வந்து நம்ம கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்து சொன்னோம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் டபுள் ஜீரோ வரும்னு ஏற்கனவே சொல்லிட்டோம். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட நம்பர் வந்தால் அந்த குறிப்பிட்ட நம்பருக்கான வாய்ப்புகள் என்ன இருக்குங்கிறது நமக்கு தெரியும், தெரியுதுனால கொடுக்கும். அதே மாதிரி போன மாதம் போன வருஷத்தினுடைய இப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணுடைய இந்த லாஸ்ட் எண்டில் நம்ம என்ன மாதிரி நம்பர்கள் பேஸ் பண்ணோம், அதுலேருந்து நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி, அதாவது ஒவ்வொரு பாடம் தான் நம்ம அடுத்தடுத்து வின்னிங் எடுக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். இப்போ வந்து ஒரு ஒரு சின்னதாக ஒரு இது நடந்துச்சு அப்படின்னா அதை வச்சு அடுத்த பாடம் கற்றுக்கிறோம் இல்லையா. இப்போ வந்து ஒரு ஃப்ளைட்டு கிராஷ் ஆயிருச்சு அப்படின்னா அடுத்த வருஷம் அந்த ஃப்ளைட்டு அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு என்ன ப்ராப்ளமோ அதை ரெடி பண்ணுறோம்ல. அது மாதிரி இப்போ நம்ம போன மாதம் என்ன நடந்துச்சோ அதை அப்படியே பேஸாக வச்சு மறுபடியும் மறுபடியும் கொண்டு வந்துட்டுருக்கோம். கண்டிப்பாக நாளைக்கும் ஒரு அருமையான வின்னிங் இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். உங்களுக்கான ஒரு வின்னிங் நம்பர் நாளைக்கு உறுதியாக சூப்பராக வின்னிங் எடுக்கிற நிறைய வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதம் வந்தது எல்லாமே ட்ராஜடியான நம்பர் தான். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். அறுநூற்றி இருபத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்று, அதே மாதிரி இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று வித்தியாசமான நம்பராக, ரொம்ப ரொம்ப டோட்டல் வித்தியாசமான நம்பர். இது எல்லாமே வந்து இந்த மாதத்தில் நமக்கு நிறைய வித்தியாசமான நம்பர் பாருங்கள். முந்நூற்றி நாற்பத்தி ஏழு, அடுத்து என்ன ஏழ்நூற்றி நாற்பத்தி அஞ்சு. அப்போ ஓகேங்களா? அப்போ நாலு நம்பர் அப்படியே வச்சாங்க. நிறைய நம்பர் இந்த மாதிரி தான் டபுள் டபுளாக டபுள் டபுளாக வச்சுட்டே இருந்தாங்க. நம்ம கவனிக்காமல் விட்டுட்டோம். நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். சூப்பராக நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். இந்த மாதத்தில் நம்ம தொடர்ந்து டபுள் டபுளாக தான் வரும், மாறி வராது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் ஆடுறாங்க. அதே மாதிரி ஏ போர்டு. சரி ஓகே, நம்ம நாளைக்கு ஏ போர்டு என்ன தாங்க வரப்போகுது, நாளைக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் என்ன தாங்க சம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சது எனக்கு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஒன்பதாம் நம்பர். ஏன் ஒன்பதாம் நம்பர்? இங்கே ஏற்கனவே வந்து நமக்கு ஒரு மூணு ஒன்பதாம் நம்பர் இருக்குது, இங்கே ஒரு ரெண்டு ஒன்பதாம் நம்பர், மொத்தம் அஞ்சு ஒன்பதாம் நம்பர் ஆச்சா. இப்போ நம்ம ஒன்று ரெண்டு மூணு இருந்தாலே பெரிய நிமிஷம், மூ அஞ்சு இருக்குதுன்னா கண்டிப்பாக ஒன்று வைப்பாங்க, வைக்காம விடவே மாட்டாங்க, கண்டிப்பாக வைப்பாங்க. ஒரு ஒன்பதாம் நம்பருக்கான ஆட்டம் வந்து திரும்ப வரக்கான வாய்ப்புகள் இருக்குது நாளைக்கு. அதுவும் ஏ போர்டில் வரக்கான சான்சஸ் இருக்குது. அது மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஒரு ஒன்பதாம் நம்பராக திரும்ப ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கண்டிப்பாக வரும். சரிங்களா? அதனால் நமக்கு மிஸ் ஆகாமல் வச்சா மட்டும் போதும், கண்டிப்பாக வரும். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு சில நம்பருக்கு பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் வந்து ஏ போர்டில் வந்து ஒன்பது அப்படின்னு வந்துருச்சா. அதுக்கடுத்து வந்து இன்னொரு நம்பர் என்னென்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ரெண்டாம் நம்பர். ஏன் ரெண்டாம் நம்பர் வருது ஒய் அப்படின்னா ஒன்பதுக்கு ரெண்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி ஆறுக்கு ரெண்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்போ நீங்கள் நாளைக்கு நீங்கள் இதை ஆல் போர்டில் போட்டால் கூட உங்களுக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருக்குது. அதாவது ஆறாம் நம் ஆறுக்கு ரெண்டு ஒன்பதுக்கு ரெண்டுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதனால் ஈஸியாக போடலாம். அதனால் ஒன்பதாம் நம்பரை நீங்கள் ஆல் போர்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரும் நீங்கள் ஆல் போர்டு எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு எது கணக்கில் வருதுன்னா எடுத்துங்க. ஏ போர்டு ஒன்பது, பி போர்டு ஏ போர்டு ஒன்பது, ஏ போர்டு ரெண்டு, இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆல் போர்டில் நீங்கள் போடுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒன்பது ரெண்டு அப்படிங்கிற நம்பர். சரிங்களா? இந்த ரெண்டு நம்பரையும் எடுத்துங்க. அதே மாதிரி பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், பி போர்டில் வந்து எட்டாம் நம்பர். ஏன் எட்டாம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்பதுக்கு எட்டுங்கிறது கொஞ்சம் ஃபேவரபுளாக வருது. அது மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். அதுக்கான சின்ன சின்ன பேட்டர்னாக நான் உங்களுக்கு கொடுக்குறேங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு ஒன்பது எட்டு. சரிங்களா? ஆறு ஒன்பது எட்டு, ஒன்பதுக்கு எட்டு தான் வருது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஒன்பதாம் நம்பர் வந்தால் தொடர்ச்சியாக நமக்கு எட்டாம் நம்பர் வருது. அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி மேலே வந்து பாருங்கள் எட்டு ஏழு ஆறு எட்டு ஏழு ஒன்பது, ஏற்கனவே இங்கே ஒரு நம்பர் இருக்குது எட்டு ஏழு ஒன்பது இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி கணக்கு வச்சு நம்ம மறுபடியும் கொடுக்குறோம். அதனால் நமக்கு நாளைக்கு இந்த பேட்டர்ன் வைஸாகவே வந்தால் கூட நாளைக்கான வின்னிங் நம்பர் நமக்கு கொஞ்சம் உறுதியாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அது மேட்ச் ஆச்சுன்னு எடுங்க. அதே மாதிரி ஆறாம் நம்பர், ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கணக்கில் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்பதுக்கு ஆறு, ஆறுக்கு ஒன்பது, ஒன்பதுக்கு ஆறுங்கிறது ரொப்பயுமே கவரிக்கிறேன்னு அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நாலுக்கு ஆறுன்னு கொடுத்தாங்க இன்றைக்கி. புரியுதுங்களா? ஒன்பதுக்கு ஆறு தான் நாலுக்கு ஆறு மாற்றி கொடுத்தாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. கட்டாயமாக நமக்கு இதை பேஸை வச்சு நாளைக்கு கண்டிப்பாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா ஒன்பது ரெண்டு எட்டு ஆறுங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு மேட்ச் ஆகுது. மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாகவும் இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதை கனெக்ட் பண்ணி தான் நானும் கொடுக்குறேன் உங்களுக்கு.
எப்படி கரு கணக்கு வருதுங்கிறதையும் பாருங்கள். அதாவது எட் ஒன்பது எட்டுங்கிற இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டு ஆறுங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் நமக்கு ஏ ஏபியில் கிடைக்கிது ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? அதை பேஸாகவே ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சி போர்டு சி போர்டு எனக்கு கன்ஃபார்ம் மூணாம் நம்பர் தான், வேறு எந்த நம்பரும் இல்லை எனக்கு தெரிஞ்சு. என் கண்ணுக்கு மட்டும் தெரிஞ்ச வரைக்கும் மூணாம் நம்பர் நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதிகபட்சமான வாய்ப்பாக கூட இருக்கலாம் நாளைக்கு. ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைய பொறுத்த வரைக்கும் வந்தே ஆகணும், வேறு வழியே கிடையாது. ஏன்னா நமக்கு இருக்கிறது இன்னும் ஒன்று நாலு ட்ராவோ அஞ்சு ட்ராவோ தான் இருக்குது. சரிங்களா? அந்த நாலு ட்ரா அஞ்சு ட்ராக்குள்ளேயே மறுபடியும் இருக்கிற அந்த பெண்டிங் நம்பர் பூரா வந்தாகணும். அதுலேயும் மூணாம் நம்பர் மெயினாக வரணும். ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு போர்டுமே அப்படியே நிற்கிது பெண்டிங். சரிங்களா? இப்போ அந்த பெண்டிங் நம்பர் பேஸாக ஆடுனாங்கன்னா கண்டிப்பாக மூணாம் நம்பருக்கான ஆட்டங்கிறது தான் நமக்கு இங்கே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம மூணாம் நம்பர் வருதுன்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு வந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுன்னு வரலாம், இல்லை அப்படின்னா உங்களுக்கு இரநூத்தி அறுபத்தி மூணுன்னு வரலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ஒன்பது நம்பருக்கு மேக்ஸிமம் ஆடக்கூடிய நம்பர் இதுதான். இதை தாண்டி வேறு நம்பரே வராது. பார்க்கலாம், சூப்பராக வின்னிங் வரும். அது போக நாளைக்கு நிர்மல் கம்பெனி தான் கண்டிப்பாக ஒரு அருமையான மெத்தடை கொடுத்துருவாங்க. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. உங்களுக்கு கணக்கில் வருதா மேட்ச் ஆகுதாங்கிறதையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. கண்டிப்பாக நமக்கு நாளைக்கு செமையாக ஒரு வின்னிங் இருக்குது, அதில் மாற்றமே இல்லை. உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதுன்னா பாருங்கள். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் பேஸ்டு கொஞ்சம் இருக்குது. ஏன்னா எப்படி வர சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கு. சரிங்களா? ஏன்னா ஜீரோக்கு உங்களுக்கு ஜீரோவுக்கு ஒன்பதுன்னு வந்தாலே அஞ்சுக்கு நாலுக்கு ஒன்பது, ஒன்பதுக்கு நாலு அது மாதிரி வரும் இல்லையா? அதே மாதிரி இந்த சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுக்குறோன்னா அஞ்சுக்கு ஒன்பதுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், கண்டிப்பாக நாளைய பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டு எடுத்திங்கன்னா ஆல் போர்டில் நமக்கு நச்சுன்னு இருக்கக்கூடிய நம்பர் ரெண்டாம் நம்பர் இருக்குங்க. ரெண்டாம் நம்பர் கண்டிப்பாக ஆல் போர்டில் வரும். சரிங்களா? ரெண்டாம் நம்பர் இல்லாமல் ஆட முடியாது, அது நல்லா தெரிஞ்சுங்க. அதே மாதிரி ஆறாம் நம்பர் இல்லாமலும் ஆட முடியாது. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன கணக்கில் கொடுக்குறோம் அப்படின்னா ஒன்பதுக்கு ஆறுங்கிறது செமையாக வரும், நச்சுன்னு வரும், பக்காவாக வரும். அதே மாதிரி மூணாம் நம்பர் சரிங்களா, செம்மையாக அதுவும் நச்சுன்னு தான் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆட்டம் இருக்க தவிர, அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் திரும்ப ஒன்பதாம் நம்பர் இதுக்குள்ளே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஷார்ட்டாகவே வந்து இன்னைக்கு முடிஞ்சிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக ப்ளஸ் ஒரு நாலு நம்பர். ஏங்க திரும்ப நாலு நம்பர் கொடுக்குறீங்கன்னா ஒரு ஒன்பதாம் நம்பருக்கு நாலு நம்பர் அப்படியே பவர் வச்சு கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறது. அதாவது கணக்கில் இருந்த இடங்க. எனக்கு ஆல் போர்டில் வந்து நமக்கு நாலு நம்பர் வந்தால் வரலாம் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. ஏன்னா ஒன்பதாம் நம்பர் வரல அப்படின்னா மேக்ஸிமம் நாலு நம்பர் அந்த இடத்துல வந்துடும். ஒன்பதாம் நம்பர் வந்துச்சுன்னா நாலு நம்பர் வராது. பட் எனக்கு அதுதான் தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு மேட்ச் ஆகுது. நம்ம என்ன நினைக்கிறோம், தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு அப்படின்னு வரலாம், இல்லை தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. அதே மெத்தட் இங்கே இரநூத்தி அறுபத்தி அஞ்சு, இரநூத்தி அறுபத்தி மூணு இதுக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள்.